பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
காலை வேளையில் கலந்து கொள்கிற யாவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை விளங்க பண்ணுவாராக. ஒரு ஜெப ஆவியை ஊற்றுவாராக. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைப்பாராக. வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்குவாராக. கட்டுகளை எல்லாம் கர்த்தர் உடைத்தெறிவாராக. இருளெல்லாம் அகன்று போவதாக. வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளெல்லாம் கர்த்தர் உடைத்தெறிவாராக. சத்துருடைய தந்திரங்களை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுவாராக. உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா அம்புகளையும் கர்த்தர் முறித்து உங்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ளாகவே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக. ரேபோ ஷேகே மாட்டல் பிரியாந்த ரகதி யங்குடபல் கரபோஷியா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு இறங்குகிற தேவன் உங்களுக்கு இறங்காமல் இருப்பாரோ? இன்றைக்கு thank you Lord, ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக. இன்றைக்கு ஒரு அக்கினி இறங்கட்டும். இன்றைக்கு ஒரு அபிஷேகத்தை ஊற்றுவாராக. ரேமி கல்து ரதனி கபலபோ. இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுகிற உங்களுக்கு ஒரு அக்கினிமயமான நாவாய் உங்கள் நாவை மாற்றட்டும். புதிய பாஷைகளை கர்த்தர் கொடுக்கட்டும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கர்த்தர் விளங்க பண்ணுவாராக. உங்கள் உறுப்புகளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவாராக. எல்லா உறுப்புகளையும் பலனடை செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி இறங்கட்டும். உங்கள் வீட்டின் அறைகளுக்குள்ளே ஒலிவ எண்ணெய் வாசனை வீசுவதாக. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற இருள், உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற மந்திரம், சூனியம், செய்வினை எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து தேவன் ஒரு பரிபூர்ண விடுதலை கொடுக்கும்படிக்கு இப்பொழுது எல்லோரும் வாய்களை விரிவாய் திறப்போம். ஹல்பனா சேகேபே டியாந்து டகல்கனா மோஷியாந்தரா. கர்த்தர் பாஷையில் கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிப்போம். கர்த்தரோட பாஷையில் கொஞ்ச நேரம் ஜெபிப்போம். லேபரோ சேகே பெட்டென்கே மதுன்கன மௌல பாக்கா துடபியந்தரே கே ரியன்டுரோ லேபலோ கோத்தல பந்தல பிக்கல பூர பலபா சந்த ரகநாதி நியந்து டபோக்கா ரீபல பக்கா டீ கல்கு ரகத் நியந்த ரகல் கே ரபோசே ரேபபா சேகே பியந்து ரதன் கினா துடா பாக்கா லால்க ரதனா ஷதுரா லீவரா கல்பனா துரபலா சம்து ரகதுனிமி கதுனிமி கதன்கரா தீடர பந்து ரிபிக்கவோ ரிபலா செட்டே கே டி கல்மரோக்கோ பூரபா சந்து டியந்த ரகன்கனா லேபபோ ஹண்டே ரகனா தூடபலா தியந்த ரதுனி கபரபா. உங்கள் வீட்டை சுற்றி கர்த்தர் அக்கினி மதிலை கட்ட, உங்கள் வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்க, உங்கள் வீட்டுக்கு மேலே சுற்றிட்டு இருக்கிற எல்லா வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை எரிக்க, உங்கள் வீட்டுக்கு முன்பதாக உரிவினை பட்டயத்தோடு தூதர்களை நின்று யுத்தம் பண்ண, உங்கள் வீட்டுக்கு முன்பதாக சிலுவை கொடி நாட்டப்பட, உங்கள் வீட்டுக்கு முன்பதாக சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீன்களை நிறுத்த, உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் சுக்குநூறாய் உடைத்து போட, இப்பொழுதே வானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். லபா சேட்டி ரதுன் கனாமா ஷிடபா துடபலா தியா ரேபபா கல்பொர் யந்துடோக்கோ ரேபமா சேகே லெஹனா கே ரகதுனி கந்துடபா ரிபலா சகதினிமி கதுனமா ரிபலபோ ஷண்டே ரகன்கெரா லேல்ம ரோபபோக்கோ டேல் பிரியாந்த ரகதினி கந்து ரகல்பரா ரீபல் கொரபா சேகே டே கேல்பொரு யந்துரோ மெல்பெரியந்து ரகன் கனமா சந்த ரகன கத்திரபா லிகதனமி சந்துரிபி லகுதினிமி கதுரபா ரிபோ லதுனமா சகதினி கதுடபா ரபா கப லப ரபா ஷப லதுடப லதியந்த ரதனிக்கே துடபோ. எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு மனதோடு நல்ல சத்தமிட்டு ஆவியிலே நிரப்பப்பட்டு ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கும்போது யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார், ஜெயம் கொடுப்பார், வேண்டுதல் செய்வார், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுவார், தடைகளை உடைப்பார். செத்த உறுப்புகள் இப்போ உயிரடையட்டும். இந்த வேளையில் செத்த உறுப்புகள் உயிரடையட்டும், உயிரடையட்டும், உயிரடையட்டும். மல்ப ராதி யாக்கா டப ரதுனமா லேபரே கி பியாந்து ரஹனே கே ஷேகே லாதுன் கரபா தீபலா சந்துடபா லேல்பெரியாந்து ரகன் கெரபா சேகே நியந்த லெஹனேமா காத்துரோ ரீபலா கதுனமா சகதினியா காத்தல் பெரியாந்த டபிக்கே டோல்பரா. ஒரு ஜப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். எல்லா கன நித்திரையின் ஆவிகள் சோர்வுகள் எல்லாம் வெளியேறி போகிறது. உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். ரஹல் கா சேகே மேல் பெரியாந்து ரோஹன் கோபோ சிபாந்த ரகல் கபார் அதியாந்த ரகதினியா ரிபலா துனமா ரதுனி கதுனமா ஷதுனிமி கதுடபலதியா லீபரோ கோத்தல் பிரியாந்த ரகதன்மனமா ஷேக்கே டெல்கே டல்கோ லல்ப பாக்கா துடபலா தீபலவா சந்துரு பி கபோரபா.
லேபரே அந்த டோக்கோ துடபல துடிபி ஹந்து ரிபி கதுனமா. உங்கள் வீட்டில் இருக்கிற ஃபினான்ஷியலாக கட்டி இருக்கிற கட்டுகளை உடைக்கிறார். Financial bondages will be broken right now in the name of Jesus. The Lord is breaking all the financial bondage. Also the Lord is releasing the financial breakthrough. Financial கட்டுகளை கர்த்தர் உடைத்து ஃபினான்ஷியலாக ஒரு விடுதலை கர்த்தர் இப்பொழுது உண்டாக்குறார். உங்கள் ஃபினான்ஷியலாக கையை கடிக்கிற சாத்தானுடைய கைகள் முறிக்கிறது. ஃபினான்ஷியலாக இருக்கிற நெருக்கடிகளை கர்த்தர் முறிக்கிறார். ஃபினான்ஷியலாக இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் மாறுகிறது. ஃபினான்ஷியலாக இருக்கிற போராட்டங்கள் முறிக்கப்படுகிறது. ஃபினான்ஷியலாக கர்த்தர் டபுள் ஃபோல்ட் ஆஃப் பிளெஸிங்ஸ் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுகிறதை பார்க்கிறேன். லோபரா ஷியாந்த ரதனி கதுரபல தியாந்த ரகல் கேரவா லோ பபோ கே டேக்கி ரியாந்து டகல் கடா துடப ரபா ஷபரபா. யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுதலும் இல்லை. உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா மாந்திரிக சக்திகள் எல்லாம் அக்கினியில போட்டு எரிக்கிறார். லோ கபன் கா ஷேக்கே டெல்கு ரிபின் டன்கு நவந்தடபே கெட்டோ. வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். கர்த்தருடைய வல்லமுள்ள அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறது. லிபரோ சிகே தன்கா துடபலோ சிபாந்த ரபாஷியா லேபரோ கல்கா தெரேன் கே ரபோ கண்டா லகடக நாதினிமி ஹந்துலுபி கதுனா ரிபலா ஷதுனி கதுனமா ஷபரபா ரிபபா துடபலா தீகேல் கே ரகதனிமிக்கா துடபோ ரவல் கா சேகே டெகல் கே ரகன் கனமா சந்து ரதனியக்கா லூதன்மனா சகோதரிபி கதுடபா ஷபக்கபா லதுடபா. எல்லோரும் வாய்களை திறந்து கர்த்தரை துதிப்போம். அதிகாலையில் தேடுகிறவனை கண்டடைவான். கர்த்தரை கண்டடைகிற சமயத்தில் தேடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. இதுதான் அந்த சமயம், கர்த்தர் கொடுத்த சமயம். பிடித்து கொள்ளுங்கள் முழு பலத்தோடு. இன்னும் சத்தத்தை உயர்த்தி மால்கு டபால் கரபோஷ் யம் தரபிக்கா லே குரபலபா ஷபரப லதுடுபி கதுடபா. உங்கள் பலவீனங்களை உடைக்கிறார், பலவீனங்களை முறிக்கிறார், கட்டுகளை முறிக்கிறார். உங்கள் தலையை கட்டி வைத்திருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். சோர்வுகள் அசதிகள்ங்கிற பலவீனங்களை முறிக்கிறார். ஹார்ட்டில் இருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். சகோதரிகளை, உங்கள் யூட்ரஸ் இருக்கிற பலவீனங்களை உடைத்தெறிகிறார். எந்த இடத்துல சத்துரு பலவீனத்தை கொண்டு வந்தாலும் உங்கள் எலும்புகளுக்குள்ள இருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். நரம்புகளுக்குள்ள இருக்கிற பலவீனங்களை முறிக்கிறார். காண்டா மிருகத்துக்கொத்த பலன், கழுகை போன்ற பலன், ஒரேலுக்கு மோசி அந்த ரகதினி ஆக்கடா லோபரா சீபலா திடபலா திடபியாந்த ரகதன்மன் ஏகே டல்கு ரகனா ருபா காத்திடபலா ஷேக்கே டேக்கு ரபா ரீபாபாபா காத்திடபரி அந்த ரகனேக்கே லேல்குனா துர்பலா சந்துரப ரியந்த ரகதன்மனமக்கா துடபல தியந்த ரகனே லேக்கு ரபா சிகதன்கா துடபல துனிமி கப லப ரபா. எல்லா சத்துருடைய பதிவிடைகளெல்லாம் முறிக்கப்படுகிறது. தொழிலுக்கு விரோதமாய் குடும்பத்துக்கு விரோதமாய் வைக்கப்பட்ட எல்லா சத்துருடைய பதிவிடைகள், அந்தகார சக்திகளை கர்த்தர் எரித்து இப்பொழுது விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார். இலக்கா தூர்பலா சீடக நந்துடி விக்கபா. அவர் உங்களுக்கு துணையாய், அவர் உங்களுக்கு நிழலாய், அவர் உங்களுக்கு மருத்துவராய், அவர் உங்களுக்கு ஆலோசகராய், அவர் உங்களுக்கு நண்பராய், அவர் உங்களுக்கு பாதுகாவலராய், அவர் உங்களுக்கு ஹெல்த் மினிஸ்டராய், அவர் உங்களுக்கு வழிகாட்டியாய், அவர் உங்களுக்கு ஆலோசகராய், அவர் உங்களுக்கு துணையாளராய், அவர் உங்களுக்கு தகப்பனாய், அவர் உங்களுக்கு தாயாய், அவர் உங்களுக்கு தைக்குள்ள நேச மணவாளனாய்,
உங்களை கரம் பிடித்து நடத்துகிற எல்லாவற்றுக்கு எல்லாமானவராய் உங்களை சூழ்ந்திருக்கிற ஒரு அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன். லேக்கே டல்கு ரகதன் கே நமா சீபலா துர்பலா சண்டா ரகடா தீடா கண்டே லெகடே. நாவை தொடுகிறார், புதிய பாஷையை கொடுக்கிறார். பேசு மகனே, பேசு மகளே, பேசு மகனே. லோபரா சேட்டே ரெகடே கல்கு ரகலா தீ கல்கரா துடபலபா ரிபலா சேட்டே ரிதன்கனமா சந்து ரியந்த லகதினியா நிமர்கிரப லோடுதனமா சந்துரபல தீரபலகதினியா லிபரசே கேட்டே குரபலபரப கத்துடபா ரகதினி கபால் கபோ ரபா ஷப கபா நெய்பதன் கே டெல்கோ ரபதன் கே போசே கே ரபதன் கே மந்துரபல தனிக்கே திடங்குடபல சண்டா லகடுனினா கத்துடபா லீ கல்கு ரதுனி கமனமா ஷபரப லப கத்துடபா. அந்நிய பாஷையில் எல்லோரும் வாய்களை திறந்து ஜெபிக்க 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 என் அக்கினி மயமானவர் உன்னை அனல் மூட்டி அனல் மூட்டி உங்கள் அக்கினியை மாற்றுகிறார். இந்த கால வேளையில் அனல் மூட்டி அனல் மூட்டி உங்கள் அக்கினியாய் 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 மாற்றுகிறார். மகளை அக்கினியாய் மாறு, மகனை அக்கினியாய் மாறு. உன்னை கண்டும் பொழுது சத்துரு நடுங்கணும். ஐயோ அந்த வீட்டுக்குள்ள அக்கினி இருக்குது, ஐயோ அந்த வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி நடக்குது, ஐயோ அந்த வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி பாடுது, ஐயோ அந்த வீட்டுக்குள்ள அக்கினி ஜெபிக்குது. அப்படியாய் இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை அக்கினியாய் மாற்றுகிறார், அக்கினியாய் மாற்றுகிறார். நல்ல முழு பலத்தோடு ஆவியானவருக்கு விட்டுக் கொடுங்க. ரகதினி கல்கரா சீதனமா சதுடி லீபரோ கெட்டேபரபா துடபலபரபலப ஷபலப தியாந்த ரபிக்கபரபா. நல்ல வாய்களை திறந்து அக்கினியாய் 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 உங்களை கர்த்தர் அக்கினியாய் மாற்றட்டும். என் நீர் அக்கினியாய் மாற்றும். என் கரங்களை அக்கினியின் கரங்களாய் மாறட்டும். என் கால்கள் அக்கினி ஆஸ்திரங்களாய் மாறட்டும். என் கண்கள் அக்கினி ஜுவாலையாய் மாறட்டும். என் செவிகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட அக்கினியாய் தேவ சத்தம் தெளிவாய் கேட்கக்கூடிய செவிகளாய் மாறட்டும் என்று விட்டுக் கொடுங்கள். இப்பொழுது ஒரு பலத்த அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். அக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். லோரபா சிடா கத்துடபல தியாந்த ரகதன் கேட்டேக்கே லேபரோகோ டல்பரா தி கல்கரா துடபலா சேக்கே மல்பரோ கதன்கனா தி கல்பரா ராதுனிமி கதுனிமி ஷபலபா ரிபலபோ கத்துடபோ. சத்துருடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்கள் உங்களை குறித்து, வீட்டை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்கள் ஃபினான்ஸை குறித்து, ஆவி ஆத்மா சரீரத்தை குறித்து, உங்கள் போக்குவரத்தை குறித்து மண்டலத்தில் எழுதி வைக்கிற எந்தெந்த பகுதியெல்லாம் எந்த இடத்துல அட்டாக் பண்ண நினைத்தாலும் அட்டாக் பண்ண முடியாதபடிக்கு கர்த்தருடைய அக்கினி மூடிக்கொள்கிறதுக்காக நன்றி. அவன் மண்டலத்தில் போடுகிற திட்டங்களெல்லாம் கர்த்தர் தவிடுபடியாய் உடைத்து நிர்மூலமாக்கி போடுகிறார். லோரிபி கதுரபலப நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கர்த்தரே கொண்டு வருவார். லிப கத்துடபரி அந்த லெகனே கத்துரபலதியா ஷாதுனிமி கந்துரபல போக்க டெல்பெரி அந்த லெஹென்கேரே லேபமமா ஷகதினியா கபல் கபல துரபலா ரேபோ ஷேட்டே கல்கோ ரகன் கடா துடபா ரீபா கத்துர்பலா சந்துரிபி லதுன் கனமா சந்தெரபே லே ஹத்திரிபினா கடகலா துடபலோ சந்துரபா எல்லோரும் ஆவியானவருக்கு விட்டுக் கொடுங்கள். புதிய பாஷைகளை தருகிறார். வானம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுது உங்கள் கண்களை திறப்பாராக, தரிசனங்களை காண்பிப்பாராக. ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் இப்பொழுது உங்கள் சிரசின் மேல் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறேன். ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் கழுகை காண்பிக்கிறார். ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் கழுகாய் மாற்றுகிறார். மகனே கழுகாய் மாறு, மகளே கழுகாய் மாறு. செட்டைகளை அடி, உயிரை எழும்பு. ரீலோ கனா துட பலோ சேக்கே. கழுகாய் மாறு, செட்டைகளை அடி, உயிரை எழும்பு. உன் கண்கள் கழுகின் கண்களாய் மாறட்டும், ஒரு தீர்க்க தரிசன கண்களாய் மாறட்டும். மறைப்பொருட்களை ரகசியங்களையும் கருக்கானவைகளை வெளிப்படுத்துகிற கண்கள். லோகா சீகே டேக்கே போரா கல்கா போத நமாக்கா திடபா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு இந்த அபிஷேகம் எனக்கு போதாது என்று சொல்லுங்கள். இன்னும் கர்த்தர் ஒரு புதிய எண்ணெயை கையில் வைத்துக்கொண்டு எப்பொழுது எனக்கு இந்த அபிஷேகம் போதாது என்று சொல்லுகிறாயோ அப்பொழுது ஒரு எண்ணெய் உனக்காய் காத்திருக்கிற ஒரு அபிஷேக தைலம் உன் சிரசின் மேல் ஊற்றப்பட்டு லேக்கு ரமணக்கா துடபல தியாந்து ரபா. ஈசாய் வீட்டிலே ஊற்றப்பட்ட தைலம், நிரப்பப்பட்ட தைலம் முழுவதும் தாவீதின் தலையின் மேல் ஊற்றப்பட்டது. உங்களுக்காக நிரப்பப்பட்ட தைலத்தில் கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் எல்லாவற்றையும் உங்கள் தலையின் மேல் கர்த்தர் இந்த காலைவேளையில் ஊற்றி, அத்தனை தைலமும் உனக்கு தான், அத்தனை அபிஷேகமும் உங்களுக்கு தான், அத்தனை அபிஷேகமும் உங்களுக்கு தான், அத்தனை அபிஷேக தைலமும் உங்களுக்கு தான். அது உச்சம் தலைமுதல் உள்ளம் கால் வரைக்கும் ஆடி தாடியிலும் அங்கிலும் இறங்குகிற விலையேற பெற்ற தைலத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. அங்கே சீயோன் மேலும் எர்மேன் மேலும் பனிக்கு ஒப்பாய் இருக்கிறது. அங்கே கர்த்தர் ஜீவனையும் சமாதானத்தையும் கட்டளையிடுகிற தேவனுடைய கரம் வெளிப்படும்படிக்கு லோ ரவல் கடபோ சிடாக்கா துடா லீபரா கதன் கினமா ஷகதினி கதுனமா ஷபலபரபா ரீபலாக்கா டல்கு ரகதினிமிக்கே தெல்கி ரகுதனா கிடபலோ சந்தே ரகல்கே ரபா ரீபபோ சேக்கே பெரியாந்து ரகல்கரா ரூ கல்பரா சிபந்தரபோ ஷேக்கே ரீபலபா சந்து டிபி கபரபா. எல்லோரும் முழு பெரத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். பலத்த காற்றடிக்கிற முழக்கம் உண்டாகட்டும். வானத்தில் சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தர் பிரத்யட்சமாய் தரிசனமாகட்டும். உங்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தருடைய கரம் இறங்கட்டும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் முறியட்டும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகள் எல்லாம் எரிக்கப்படட்டும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவி விடப்பட்ட ஆவிகள் எரியட்டும். உங்கள் வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ், டெத் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் everything will be cancelled and broken in the name of Jesus. எல்லாவற்றையும் கர்த்தர் அக்கினியிலே போட்டு எரிப்பாராக. லோபரா தி கடபலபா ரியந்த லதுனி ஷபலபா கத்துடபா. உங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கிற ஆசீர்வாதம் உள்ளே வருகிறது. உங்கள் வீட்டுக்குள் இருளெல்லாம் அலறி வெளியே ஓடுகிறது. தேவனுடைய அக்கினி உங்கள் வீட்டுக்குள்ளே அக்கினி மயமானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அக்கினி மயமானவர் உங்கள் வீட்டுக்குள் உலாவிக் கொண்டிருக்கிறார். எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூவரில் ஒருவராய் கர்த்தர் அக்கினியாய் எழுந்து நின்றாரோ, அக்கினிக்குள் அக்கினியாய் நிற்கிற அக்கினிமயமானவரே, அக்கினிக்குள் அக்கினியாய் நிற்கிற அக்கினிமயமே, இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை அக்கினி ஜுவாலையிலே போட்டாலும் அக்கினியிலே போட்டாலும் அக்கினியிலே ஒரு அக்கினியாய் எழுந்து நின்று தங்கியுள்ளார். எல்லார் கண்களுக்கும் அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் கொடுத்த சர்வ வல்லவர் இன்றைக்கு உங்கள் நடுவில் எழுந்தருளுகிறதை உங்கள் கண்கள் காணட்டும். யாருக்கெல்லாம் ஒரு தீர்க்கதரிசன அபிஷேகம் வேண்டும், ஆண்டவரே என் கண்கள் கூர்மையாக்கப்படட்டும், இன்னும் புதிய வெளிப்பாடுகள் புறப்படட்டும், இன்னும் மறைப்பொருட்கள் புறப்படட்டும், இன்னும் புதிய கிருபைகளை தருவீராக. லோரபா திடலவா சதுனி கதுன் கடபலவா கத்திடோ கேட்டேக்கே லேபோக்கு ரகதின் கீனமா ஷபலவா கதுரவலவா ரீபலா சேக்கே ரதுனா கதன் கடலாதுன மங்கடபலோரணா லேரபனோ சேக்கே தேக்கெல்புரதி அந்துரோ ஹல்கு ரதுனி ஷபல் கபா கதுரபா கத்துரபா. எல்லாரும் முழு பலத்தோடு சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். ஒரு பலத்த கரம் தொடட்டும். லேவா கோத்தே மகானா சிக்கே டேக்கு ரகன்கா திடபலா துடிபி கபரபா. இன்றைக்கு கட்டவிழ்க்கிற அபிஷேகம் வரக்கூடிய நாட்களில் உன்னை அக்னியாய் ஜெயமாய் நடத்தப் போகிறது. சாட்சி சொல்லும்படியான கிருபையை கொடுக்கிறார். இப்போ இந்த அக்கினி உங்கள் எலும்புகளுக்குள் இறங்குது. இந்த அபிஷேகம் நரம்புகளுக்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் தசைகளுக்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் உங்கள் சுவாசத்துக்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் உங்கள் லங்ஸ்க்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் நரம்பு மண்டலங்களுக்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் அக்கா தங்கச்சி உங்கள் யூட்ரஸ்க்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் thank you Lord உங்களுடைய சுவாசத்துக்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் உங்களுடைய எல்லா கிட்னி லிவர் பாய்கிறது. இந்த அபிஷேகம் எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸ்குள் பாய்கிறது. இந்த அபிஷேகம் தேங்க்யூ மண்டை ஓட்டுக்கு நடுவில் இருக்கிற தேங்க்யூ கெமிக்கலுக்குள்ளே பாய்கிறது. மண்டை ஓட்டுக்கு மூளைக்கு நடுவில் இருக்கிற எல்லா கெமிக்கலும் பேலன்ஸாக வைத்திருக்கிறதுனால்தான் நான் தெளிவாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அங்கே ஒரு அக்கினி பாய்கிறது. அப்படி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. லூடபலா சிடக்க துரபல தியந்த ரகதன் மெனக்கே டெல்கு ரகல்கரா ரூபல்கவோ சேக்கே மேலபோ தியாந்த ரதுனமா ஷபரபா ரிதல் கரபல துடபல தன்கர துரமா சதுரிபி கதுனமா லகதினியா கடலா லூடபலா சேக்கே டெல்கோ ரகனியா கடபலா உடுது மீக்கபரதுனா ஹெல்கே டெல்கோ போரா சைக்கே மேரகது கமன் கரவ சந்தோ லே பாபா பாபா சந்தே ரெதனைக்கே துடபா ரீபல் குரபல சண்டா ரகடாதிக்கே லூதன்மனா சிவாக்கா துரபாக்கா துடபௌக்கா துடபலோடு திருமிக்கா திடமானியா துடன் கிடா ஹுரன் விரவே ஷேக்கே லூடபலக்க துடபல தியந்தர பீக்கபரபா. எல்லாரும் வாய்களை திறந்து கத்தத்தர பாஷையில் ஜெபிங்க, ஜெபிங்க. Don't be quiet. Open your mouth, raise your volume, speak in tongues.
Those who are speaking in tongues, you are talking secret to the Lord. Those who are speaking tongues that can edify you more and more and will become very close to God. Those who are speaking in tongues, you are not speaking to human, you are speaking to the God of Almighty. May the Lord will release the new tongues in the name of Jesus. இந்த காலை வேளையில் கர்த்தர் புதிய பாஷைகளை தருகிறார், புதிய பாஷைகளை தருகிறார். விட்டுக்கொடு, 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 விட்டுக்கொடு. ரபா கவா லபா கட்டேல் கபோக்கோ திராக்கா துடபிரியான் திரகனே லோக்கல் பிரியான் துடபா துடபலபா தி கனகரபா சந்துரா லேஹன்கே நம சங்கு ரஹதனேக்கே துடபா தீபலா சதுனி கபலபரப கத்துடபா ரகதினியா சகதினமோ கபலமனம சந்துரபி ரிபலோ சேக்கே துடன்மனா சகதினியா கத்துடபா லல்கரா துர்கலப ரயன் டு ரஹினிக்கே மெல்பபோ ஷேக்கே பியான் துரபி கபா. எல்லோரும் சைக்கிள் வாய்களை திறப்போம். தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். லுடபக்க திடா லதுன்மனா சதுனி கதுனமரியான் திடகனே லேபபோ ஷேக்கேபே ரிபல சதுனி கதரபல அகதினியா கடல் கடல் பரோசிக்கா லூ கல்பர துடபல சந்து டிபிக்கபா. சிறுமையை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் ஈடாக மகிழ்ச்சியாக்குற கர்த்தர் ஒரு வைராக்கியத்தின் ஆவியை ஊற்றுகிறார். பெரும்பாலுள்ள ஸ்திரீக்குள் இருக்க கொடுக்கப்பட்ட வைராக்கியத்தின் ஆவி. அவரை பார்க்க வந்தால் பார்க்க முடியவில்லை, அவரை பார்க்காட்டாலும் பரவாயில்லை, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் போதும் என்று கூட்டத்துக்கு நடுவில் போய்கொண்டிருக்கிற இயேசுவை காட்டிலும் வேகமாய் போய், நீர் நடக்கிற வேகத்தை காட்டிலும் நான் இன்னும் வேகமாய் நடந்தால்தான் உம்மிடத்தில் கிட்டி சேர முடியும், உம்மிடத்தில் கிட்டி சேர்ந்தால்தான் உடைய வஸ்திரத்தை தொட முடியும், உடைய வஸ்திரத்தை தொட்டால்தான் எனக்கு சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற்றுக்கொண்டால் தான் பட்டணத்திலும் தேசத்திலும் சாட்சியாக நிற்க முடியும், இழந்து போனதெல்லாம் மீட்டெடுக்க முடியும். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், ஆனால் உங்களை இழக்கவில்லை, உங்களை இழக்க நான் விடமாட்டேன். நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். என் சுகத்தை இழந்தேன், என் ஆஸ்தி இழந்தேன், சம்பத்தை இழந்தேன், ஐஸ்வர்யத்தை இழந்தேன், என்னுடைய எல்லா விதமான பொருட்களை இழந்தேன். ஆனால் இப்பொழுது நான் உங்களை இழக்க விரும்பவில்லை. உங்களை நான் பார்த்தே தீர வேண்டும். பார்க்க முடியவில்லை, ஆனால் வஸ்திரத்தை தொட்டே தீர வேண்டும். கூட்டம் நெருக்கமாய் இருந்தாலும் நான் விட மாட்டேன் என்று அடித்து பிடித்து போராடி ஓடி வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்தில் உதிரத்தின் ஊறல் நின்று போய் சுகம் பெற்றாலே அந்த வைராக்கியத்தை இந்த காலை வேளையில கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் வாய்களை விரிவாய் திறப்போம். லேக்கோ மன்கா சேக்கே, நீர் நடக்கிற வேகத்தை காட்டிலும் நான் அதிக வேகத்தோடு நடந்தால்தான் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டே ஆக முடியும். ஆகையினால் இயேசு நடந்த வேகத்தை விட இன்னும் அதிகமாய் வேகமாய் இந்த நாட்களில் வேகமாய் வேகமாய் கர்த்தருக்காய் வேகமாய் விவேகமாய். வேகமும் தேவை, விவேகமும் தேவை.
வேகம் இருக்கும், சிலருக்கு விவேகம் இருக்காது. சிலருக்கு விவேகம் இருக்கும், வேகம் இருக்காது. இப்பொழுது இரண்டையும் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். அது ஒரு ஞானம். பரவ ஷிடவக்கா துடிபிக்கே டெல்கோ ரிபிக்கவா. இந்த நாளில் வெட்கப்பட்டு போக மாட்டாய், ஜெயிப்பாய், ஜெயம் எடுப்பாய். லோ டகதினிக்கா துடபல கதினமாக்கா துடபரபா. வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா தீய சக்திகளும் முறிக்கப்படுகிறது. யார் யார் வீடுகளுக்குள் குடி, யார் யார் வீடுகளுக்குள் பாவம், யார் யார் வீடுகளுக்குள் சாபம், யார் யார் வீடுகளுக்குள் ரட்சிப்பு இல்லை, யார் யார் வீடுகளுக்குள் போராட்டம், யார் யார் வீடுகளுக்குள் நஷ்டம், யார் யார் வீடுகளுக்குள் பிசாசு பணத்தை திருடுகிறான், யார் யார் வீடுகளுக்குள் இருள், யார் யார் வீடுகளுக்குள் குழப்பங்கள், யார் யார் வீடுகளுக்குள் பிரிவினைகள். இப்பொழுது வானத்திலிருந்து ஒரு விசேஷித்த ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். ஒரு விசேஷித்த அக்கினி புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். அந்த அக்கினி இப்பொழுது உங்கள் தலைமையில ஊற்றப்படுகிறதை காண்கிறேன். லோ கதன் கடா சிடே கே டெல்கோ ரிவிக்கவா. ஒருவரும் சும்மா இருக்காதீங்க. லூதனமா சிடபலா துடபலா கட்டல்கரபா திரிபிக்கா ரீ டெல் கே டொல்கோ பொரோ சேகே மியான் துரகலா துடபலா திடுபிக்கா துடபு. உன் சரீரத்தால் தாங்க முடியாத ஒரு வல்லமையை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. லீடாக்கா ருதனி கதுடபா ரீபலபா சண்டே ரெகடைக்கு துடப ரபியாக்கா துடபா. எவ்வளோ நாள் இப்படியே இருப்பேன், எவ்வளோ நாள் இப்படியே இருப்பேன், இந்த ஆட்டையே பார்த்து பார்த்து மேய்த்து கொண்டு காலத்தை எத்தனை காலம் ஓட்டுவேன். இல்லை, டைம் வந்தது, டைம் வந்தது. சாமுவேல் வந்து கொண்டிருக்கிறார், சாமுவேல் வந்து கொண்டிருக்கிறார், தீர்க்கதரிசி வந்து கொண்டிருக்கிறார். தீர்க்கதரிசி கையிலே ஒரு பிளெஸிங்ஸ் எடுத்துக்கொண்டு வருகிறார். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், இதோ ஒரு பரம தீர்க்கதரிசி தன் கையிலே உனக்கு வேண்டியதை கொண்டு வரும்படிக்கு, உனக்கு வேண்டியதை கொண்டு வரும்படிக்கு, எல்லார் கண்களும் முழு குடும்பமும் உன்னை ஆச்சரியமாய் பார்க்கும்படிக்கு, இவனா இஸ்ரவேலுக்கு ராஜா, இவனுக்கா தைலம், இந்த தைலம் எனக்கென்று நினைத்தேனே. 7 சகோதரர்கள் சொல்லியிருப்பார்கள், எனக்கென்று நினைத்தேனே, எனக்கு நினைச்சது நினைக்கு வர எனக்கு வரலையே, இவனுக்கு வந்திருக்கிறது, இவனுக்கு இந்த தைலமா, இவ்வளோ தைலமும் இவனுக்கு தானா? ஆமாம், இவனுக்கு தான். ஏனென்றால் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவன், சுரமண்டலத்தை வைத்து மேய்த்து கொண்டிருந்தவன், இன்றைக்கு கோலும் தடியும் வைத்து மேய்த்து கொண்டிருக்கிறவன். நீங்கள் இன்றைக்கு கர்த்தருக்கென்று என்னெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் ஒரு தூதனை அனுப்புகிறார் உங்கள் வீட்டுக்கு வர வேண்டியதை கொண்டு வரும்படிக்கு. இப்பொழுது ரபல் கிடபுலாசியாங்க டேல்கே ரியாந்து ரோக்கோ போக்கோ, இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். மலபா சிடபலா திடபிலா துடபலபா ரீபலபா சந்த ரகன்கினா ருகல்பரா கே டேக்கோ லன்கனா துடபலா சந்தி ரிகினி கமன் கபோ லே டே குடபலா சிடாக்கா துடபிரியாந்த ரகதின் மெனிமீக்கா லீபல கொல்புரோ தியாந்த ரகதன்மனமா ஷிடாக்கா துடபா ரேபலபாக்கா திடொல்கொரபலா சண்டா ரகடனா தீடகண்டே ரகடேக்கே டோக்குரபா சிபாக்கா திடோன் கெடபோக்கோ துடா ரீபலா சிக்கே டிகன்மனமா சந்துர் வீக்கதுலபா ரீபலா சகதனிமி ஷபா கபா ரபலபா கத்துடபரபா ரேட்டெல்கு ரபோ ஷியக்கரபா. செத்த உறுப்புகள் உயிரடைகிறது, மலட்டு கர்ப்பங்கள் திறக்கிறது, அடைக்கப்பட்ட வாசங்கள் திறக்கிறது, எலும்புகளுக்கு இருக்கிற பலவீனங்களை உட்டை தேடுகிறார். லீடோ கூரபலா ராக்கன்மனா சந்தே ரகடே கேட்டல்கோ மல்பரோதினி கதன் கடல் கரபோ சிபோரக்கோ ரிபல சந்த ரதுனி கிரியந்தரபலவா ரியந்தலலபோ சேக்கே ரியந்தலபோ ஷேட்டே லகடுனிய கதுனிபி கதுனம சந்து நிபிக்கா யுடன் கிடபலோ சேக்கே டல்கோ ரபா ரீகன்கே செகன் கெரபே கே துடன் கடபலா ரீதன்மனா சந்து நிபி ரியந்த ரகதுனியக்கா ரிபல சந்துலப ரிபலே கேட்டல்கோ ரபல பரபா ஷபலபோதியந்த ரஜினி கத்துடுபிலி அந்தடபரபா. நீர் எப்படியாய் செய்கிறதற்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்கள் சிறுக நீர் பெருக ஆண்டவர் இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, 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 amen. God bless you, God bless you. கர்த்தர் உங்களை இந்த வேளையில் ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.